ரீசன்ட் டேஸ்ல இந்த போட்டோ வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. அதாவது ஜெகன் அண்ணாவும் விஜய் அண்ணாவும் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன்ல எடுத்துக்கிட்ட போட்டோ. நிறைய பேர் இந்த போட்டோக்கு பின்னாடி எதுவும் அரசியல் காரணம் இருக்குமோ, பரவலா என்னென்ன பேசுறாங்க, இதுல என்னுடைய ஒப்பீனியன் என்ன, என்ன ஆக்சுவலா நடந்திருக்கும், இதெல்லாம் நான் இந்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ஜெகன் அண்ணா யாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் உங்களுக்கு முழுமையா சொல்றேன். இதுவரையும் தமிழ் யூடியூப் சேனல்ஸ்ல எந்த யூடியூப் சேனல்ஸ்லயுமே ஜெகனை பத்தின தெளிவான கருத்து இருக்காது. இந்த கருத்து உண்மையாலுமே தெளிவா இருக்கும். இந்த வீடியோ முடிவுல உங்களுக்கு இந்த கருத்து தெளிவா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆந்திர மாநிலத்துக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, மக்கள் மனசுல எப்படி இடம் பிடிச்சிருக்காரு, இந்த விஷயங்களை பத்தியும், அதே போல எதிர்கட்சி தலைவர்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், அவர் மேல வைக்கப்படுற விமர்சனங்களை, அவர் மேல இருக்கிற வழக்குகள், அவர் என்னென்ன பண்ணிருக்காரு, என்னென்ன விமர்சனங்கள் இருக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். ஜெகன் அவர்களினுடைய தந்தை YS Rajasekar Reddy Andhra மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர். அவர் வந்து ஹெலிகாப்டர் கிராஷ்ல இறந்துட்டாரு. அவருடைய இறப்புக்கு அப்புறம் இவரு ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அதனுடைய அந்த கட்சி பேர் என்னன்னா YSRCP, அதாவது யுவஜன சிராமிக ரைத்து காங்கிரஸ் பார்ட்டி அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சிக்கு அர்த்தம் என்னன்னா, யுவஜனனா இளைஞர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் காங்கிரஸ் பார்ட்டி, அதான் அந்த கட்சியினுடைய விளக்கம். இந்த கட்சிக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அதாவது அவங்க அப்பாவுடைய பேரை அந்த கட்சியில இணைச்சிருக்காரு. ஏன்னா அவங்க அப்பா பேர் வந்து YS Rajasekar Reddy. ஒரு கட்சி தனி கட்சி ஆரம்பிக்கும் போது தன்னுடைய தந்தை பெயரை அவர் கட்சியில வைக்கும் போது அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலமா அமையும் அரசியல். 2012ல ஊழல் வழக்குல CBI வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிருந்துச்சு. அரெஸ்ட் பண்ணி ஜெயில இருந்தாரு. அவர் ஜெயில இருக்கும்போது எல்லா கட்சி தலைவர்களும் அவ்வளவுதான், ஜெகனுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சது அப்படின்னு தான் எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா கரெக்டா அவரு அந்த ஜெயில பெயில் வாங்கி வெளியே, இப்ப கூட அவர் பெயில தான் இருக்காரு. அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு பாத யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆரம்பிச்சாரு பாருங்க. அந்த பாத யாத்திரை என்னன்னு சொல்லி அறிவிச்சாருன்னா, அதாவது அவங்களுடைய தந்தை இறந்தப்போ, அந்த ஹெலிகாப்டர் கிராஷ்ல இறந்தப்ப அவர் மேல இருக்க அன்புலையும் பாசத்திலையும் நிறைய பொதுமக்கள் வந்து ஒரு 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்ததாகவும், அதே போல கொஞ்சம் பேர் சூசைட் பண்ணி இறந்ததாகவும், அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்ல போறதா சொல்லி, அதாவது ஓதார்ப்பு பயணம், ஓதார்ப்பு பயணம் அப்படின்னா ஆறுதல் பயணம் அப்படின்னு அர்த்தம். எல்லா குடும்பங்களுக்கும் ஆறுதல் சொல்ல போறதா சொல்லி அந்த பயணத்தை ஆரம்பிச்சாரு. 2017ல ஆரம்பிச்ச இந்த பயணம் 2019 வர சுமார் 3648 கிலோமீட்டர், 341 நாட்கள், 13 மாவட்டங்கள், 134 தொகுதியை நேரடியா மக்களை நடைபயணமா சந்திச்சு, அந்த நடைபயணம், அந்த யாத்திரை வந்து அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு பெரும் பங்கு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு ஏகபோக வரவேற்பு கிடைச்சது என்னன்னா, அவர் நவரத்னாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 திட்டங்களை அறிவிச்சாரு.
அந்த 9 திட்டங்கள் மக்கள் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சது. 9 திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு நான் சொல்றேன். ஒய்எஸ்ஆர் ரைத்து பரோசா அப்படின்னா, அதாவது விவசாயிகளுக்காக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை 13,500 ரூபாயில இருந்து 15,000 ரூபாய் வரை நிதி உதவி கொடுத்தாரு. அதே போல அவங்களுடைய விவசாய கடன், விவசாயிகளுக்கு ஒரு வட்டி இல்லா கடன் உதவி பண்ணாரு. அதுக்கப்புறம் ஆழ்துளை கிணறுகள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அடுத்த ஸ்கீம் என்னன்னா அம்மா ஓடி. அம்மா ஓடினா அதாவது யார் யாரு எந்தெந்த தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறாங்களோ அந்த தாய்மார்கள் எல்லாருக்கும் ஒரு வீட்டுல எத்தனை குழந்தைகள் இருக்காங்களோ அத்தனை குழந்தைகளுக்கும் 15,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாரு. எத்தனை, அது பிரைவேட் ஸ்கூலா இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தாலும் சரி, யாரெல்லாம் ஸ்கூலுக்கு வர்றாங்களோ அந்த குழந்தைங்களை ஒரு வீட்டுல 3 குழந்தைகள் இருக்காங்கன்னா 3 குழந்தைங்களுக்கும் 15,000 ரூபாய் 15,000 ரூபாய் 15,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு. அடுத்த ஸ்கீம் என்னன்னா ஒய்எஸ்ஆர் ஆரோக்கியஸ்ரீ. ஆரோக்கியஸ்ரீன்னு சொல்லிட்டு அதாவது இன்சூரன்ஸ் திட்டம் மாதிரி ஒண்ணு கொடுத்தாரு. அதாவது என்னன்னா 1000 ரூபாய்க்கு மேல மருத்துவ செலவு எவ்வளவு வந்தாலும், அதாவது சுமார் ஒரு 25 லட்ச ரூபாய் வரைக்கும் அந்த கார்டை காமிச்சு அவங்க எங்க வேணாலும் மருத்துவம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு. அந்த திட்டமும் ரொம்ப பரவலான ஒரு ஆதரவா அவருக்கு கொடுத்துச்சு. நிறைய மக்கள் அதுல பயனடையவும் செஞ்சாங்க. அடுத்த ஸ்கீம் என்னன்னா வித்யா தீவனா அப்படின்னா, அதாவது ஹையர் செகண்டரிஸ் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், அதாவது டிகிரி அந்த மாதிரி படிக்கிற எல்லா பேருக்கும் அவர் ஹையர் ஸ்டடிஸ் படிக்கிறதுக்கான செலவுகளை முழுமையா அரசே ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம். ஹையர் ஸ்டடிஸ் படிக்கிற அந்த மாணவர்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 20,000 ரூபாய் அவருடைய பராமரிப்பு செலவுகளுக்கும் கொடுத்தாரு. அந்த ஸ்கீமும் நிறைய பேர் அனுபவிச்சாங்க. ரொம்ப பயங்கரமான ஒரு ஆதரவா அவருக்கு கொடுத்துச்சு. அடுத்த ஸ்கீம் என்னன்னா மதுவிலக்கு. மதுவிலக்குன்றது வந்து மேக்சிமம் எல்லா மாநிலங்கள்லயும் இது ஒரு அறிவிப்பு, இது ஒரு அறிக்கையா இருக்கும். அதுல வந்து இவர்னால முடிஞ்ச அளவு எஃபர்ட் போட்டு ஓரளவுக்கு அந்த கடைகள், அதாவது மது கடைகளை கொஞ்சம் குறைச்சாரு. அடுத்த ஸ்கீம் என்னன்னா ஒய்எஸ்ஆர் அசாரா அப்படின்னு ஒரு ஸ்கீம் அறிவிச்சாரு. அந்த ஸ்கீம்ல என்னன்னா, அதாவது இந்த 45 வயசுக்கு மேல 60 வயசுக்குள்ள இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப், அதாவது பெண்களுக்கு வந்து இந்த குழுல, அதாவது மகளிர் குழுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்கல்ல குறைவான வட்டியில, அதுவும் பெண்களிடையே ஒரு நல்ல ஆதரவு இருந்துச்சு. இவர் பண்ணதுலயே ரொம்ப சிறப்பா, அதாவது நடுவுல எந்த ஒரு ஏஜென்ட்டும் இல்லாம கவர்மெண்ட் அறிவிச்ச எல்லா திட்டங்களுடைய பணங்களும் டைரக்டா, அது ஸ்டூடெண்டா இருந்தாலும் அது தாய்மார்களா இருந்தாலும் வயசான முதியோர்களா இருந்தாலும் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா போய் விழுகிற மாதிரி, இப்ப பென்ஷன் பண்ணா 3000 ரூபாய் ஸ்ட்ரைட்டா அவங்க அக்கௌண்ட்ல விழுகிற மாதிரி பண்ணாரு. அதனாலதான் அவருடைய ஸ்கீம்ஸ் எல்லாமே பயங்கர சக்சஸா இருந்துச்சு. ஆஸ் யூஸ்வல் எல்லா ஊர்லயும் இருக்கிறது பேதால் அந்தரிக்கு இல்லு அப்படின்னா ஏழைகள் எல்லாருக்கும் சொந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் அறிவிச்சாரு. அதையும் ஓரளவுக்கு அவர்னால நல்லா செஞ்சு முடிச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா பென்ஷன்ல காணுக்க அப்படின்னா முதியோர் பணம், அதாவது 60 வயசுக்கு 65 வயசுல இருந்து தான் முதியோர் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து வயசை குறைச்சு அமௌண்ட் ஏத்துனாரு. 60 வயசுல இருந்தே முதியோர் பணம் கொடுக்கறதா சொல்லி அறிவிச்சு அமௌண்ட்டையும் ஏத்துனாரு. அதுவும் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. அடுத்த ஸ்கீம் என்னன்னா ஜலயாகனம். அதாவது இந்த விவசாயிகளுக்கெல்லாம் அந்த நீர் பாசனம் அந்த அந்த சொல்லுவாங்கல்ல, நீர் பாசனங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இந்த 9 நவரத்னாலு திட்டங்களை தான் ரொம்ப விமர்சையா ரொம்ப செஞ்சு முடிச்சாரு. நிறைய நிதியை ஒதுக்குனாரு. மக்களுக்கு டைரக்டா போய் சேர்ற மாதிரி பண்ணாரு. அது ஒரு பயங்கரமான ஒரு ஆதரவும் இருந்துச்சு மக்கள் மனசுல. அவரு ஒரு முக்கியமான ஒண்ணு, அதாவது இளைஞர்கள் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் அறிவிச்சாரு. அந்த வாலண்டியர் ஸ்கீம் என்னன்னா, அதாவது ஒரு 50 வீட்டுக்கு ஒரு வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. அந்த 50 வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே, அது வயசானவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு பென்ஷன் காசுல இருந்து ரேஷன் கடையில இருந்து என்னென்ன அவங்களுக்கு பொதுமக்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து என்னென்ன போய் சேரணுமோ அதை டைரக்டா அவங்க வீட்டு வாசப்படியிலே போய் கொடுக்குற மாதிரி இந்த ஒரு ஸ்கீம் அறிவிச்சாரு. இது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பாகவும் இருந்தது. அதே போல இந்த ஸ்கீமுக்கு நிறைய விமர்சனங்கள், எதிர்கட்சியில இருந்து நிறைய விமர்சனங்களும் வந்துச்சு. இந்த வாலண்டியர்ஸ் மூலமா மக்களுடைய தனிப்பட்ட தகவல்களை தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. இந்த வாலண்டியர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபா கவர்மெண்ட்டுக்கு வேலை பார்க்கறத விட்டுட்டு, அதாவது இவருடைய பார்ட்டிக்கு தொண்டர்களா வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் அவர் மேல நிறைய விமர்சனங்களை வச்சாங்க. இப்ப வரைக்கும் அவருடைய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ அவர் மேல இருக்கிற விமர்சனங்களும் அவர் மேல என்னென்ன வழக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நான் தெளிவா சொல்றேன். இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, இவர் மேல இப்படி ஒரு விமர்சனமா, இப்படி ஒரு வழக்கா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. பொலிட்டீஷியன்லயே ரொம்ப யங்கஸ்ட் பொலிட்டீஷியன்னா விஜய் அண்ணாவும் ஜெகன் அண்ணாவும் தான். ஜெகன் அண்ணா முதலமைச்சர் ஆயிட்டாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சு 8 வருஷம் கழிச்சு முதலமைச்சர் ஆனாரு. நிறைய கஷ்டங்கள், நிறைய போராட்டங்கள், நிறைய வழக்குகள் எல்லாத்தையும் தாண்டி தான் அவர் முதலமைச்சர் ஆனாரு. இப்போ ஜெகன் அண்ணா மேல இருக்கிற விமர்சனங்களும் அவர் மேல இருக்கிற வழக்குகளையும் பார்க்கலாம். 2004ல இருந்து 2009 வரைக்கும் அவருடைய அப்பா ஆட்சியில இருந்த அந்த காலத்துல தனியார் நிறுவனங்களுக்கு அரசு தரப்புல இருந்து நிறைய நிறைய சலுகைகள் வழங்கப்பட்டதாகவும் அரசினுடைய ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அந்த தனியார் நிறுவனங்கள் எல்லாருமே ஜெகன் அவர்களின் சொந்த நிறுவனமான சாக்ஷி மீடியா, பாரதி சிமெண்ட் அந்த மாதிரி அவருடைய சொந்த நிறுவனத்துல இவங்க எல்லாரும் அதிகமான விலைக்கு ஷேர் வாங்கினதாகவும் அதிகமான முதலீடு செய்ததாகவும் இது ஒரு முறைகேடான வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐயும் இடி விசாரணை, சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி 16 மாசம் ஒரு ஜெயில இருந்தாரு. இப்ப கூட அவர் பெயில்ல தான் வெளியே இருக்காரு. இன்னமும் கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு. விசாகப்பட்டினத்துல ருஷிகொண்ட, கொண்டா அப்படின்னா மலைன்னு அர்த்தம். ருஷிகொண்டா அதாவது ருஷி அப்படின்ற மலையில ஒரு மிகப்பெரிய மாளிகைய கவர்மெண்டுடைய பொது நிதியில கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பேலஸை கட்டினாரு. அது வந்து ஒரு பயங்கரமான விமர்சனத்தை வந்து இதுல வாங்கினாரு. ருஷி அப்படின்ற மலைய 1.8 ஏக்கர்ல அந்த மாளிகைய வந்து கட்டினாரு.
கவர்மெண்ட்டினுடைய பொது நிதி சுமார் 500 கோடியை எடுத்து அந்த மாளிகையை கட்டினாரு. அது உள்ளெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான, அதாவது இத்தாலியன் மார்பிள்ஸு, அப்புறம் ரொம்ப விலை உயர்ந்த ஊஞ்சல், அந்த மசாஜ் சென்டர், ஸ்பா, அந்த மாதிரி நிறைய நிறைய வசதிகள் அதுல இருக்கு. அதே போல அந்த பாத் டப்பு, அதாவது குளிக்கிற அந்த டப்பு இருக்கும் பாருங்க, பாத் டப்பு, அந்த பாத் டப் மட்டுமே கிட்டத்தட்ட 25 லட்சத்துல இருந்து 40 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி அந்த பாத் டப் வச்சிருக்காங்க. இந்த பாத்ரூம் டாய்லெட் இருக்கும் பாருங்க, அந்த டாய்லெட் கோப்பை, அந்த கோப்பை மட்டுமே கிட்டத்தட்ட 15 லட்சத்துல இருந்து 30 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணதாகவும், ரொம்ப ஆடம்பரமா இந்த கவர்மெண்ட் மாளிகையை கட்டினதாகவும் நிறைய விமர்சனங்கள். இதனால கவர்மெண்ட் அதிகமான கடனை வாங்கினதாகவும் அவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு. சந்திரபாபு அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் தான், அதாவது 2005ன்னு நினைக்கிறேன், 2005ல தான் இந்த ஆந்திராவும் தெலுங்கானாவும் பிரிஞ்சது. பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஆந்திராவினுடைய தலைநகரமா அமராவதி, அதாவது விஜயவாடால இருக்கிற அந்த அமராவதி தான் ஆந்திராவுடைய தலைநகரா இருக்கும் அப்படின்னு தலைநகரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சந்திரபாபு வந்து அறிவிச்சிட்டாரு. ஆனா இவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம், அதாவது ஒரு மாநிலத்துக்கு 3 தலைநகரங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாகப்பட்டினம், கர்னூல், அப்புறம் அமராவதி அப்படின்னு சொல்லிட்டு 3 தலைநகரம் வந்து அறிவிச்சாரு. இதுல நிறைய விஷயங்கள், நிறைய பிசினஸ் விஷயங்கள்லயும் சரி, விவசாயிகள் விஷயங்கள்லயும் சரி, நிறைய விமர்சனத்தை வந்து சந்திச்சாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த நிதி மேலாண்மை, அப்புறம் இந்த அரசு கடன், அதாவது மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை அறிவிச்சு அதுல மட்டுமே போக்கஸ் பண்ணதாகவும், அதனால நிறைய கடன், அரசாங்கம் வந்து நிறைய கடன் வாங்கப்பட்டதாகவும், கடன் சுமை அதிகமாயிருச்சு அப்படின்னும், அதுல வந்து என்னன்னா இந்த நம்ம ஒரு மாநிலத்துல தொழிற்சாலைகள் முன்னேற்றம் இருக்கணும், ஒரு சாலைகள் முன்னேற்றம் இருக்கணும், எங்கெங்க பிரிட்ஜ் தேவையோ அந்த பிரிட்ஜ் கட்டணும், எங்கெங்க ரோடு சரியில்லையோ ரோடு போடணும், இந்த மாதிரி விஷயங்கள் ஆந்திர மாநிலத்தினுடைய வளர்ச்சியில போக்கஸ் பண்ணாம 5 வருஷமா இது எதுவுமே நடக்காம ரொம்ப முடங்கி போனதாகவும் எதிர்கட்சி தலைவர்கள் வந்து விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்த விமர்சனங்கள் வந்து அவருடைய குடும்ப விஷயங்கள், அவங்களுடைய சொந்த தங்கச்சியும் அவங்களுடைய தாயாரும் இவங்களுடைய அப்பா காலத்துல சம்பாதிச்ச சொத்துக்கள் எதையுமே சரியா பகிர்ந்து கொடுக்காததுனால அவங்க சொந்த தங்கச்சியே இவருக்கு எதிரா அரசியல் பிரச்சாரம் பண்றதாக இருக்கட்டும், அப்புறம் நிறைய விஷயங்கள் இவருக்கு எதிராக அவங்க பண்ணாங்க. அதே போல வழக்கும் தொடர்ந்தாங்க. வழக்கும் இவர் மேல அவங்க தங்கச்சி அவங்க அம்மாவும் சரியா சொத்து பகிர்ந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அடுத்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெகன் அவர்கள் மீத ஒரு கொலை வழக்கு வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அது என்னன்னா, அவங்களுடைய சித்தப்பாவான விவேகானந்த ரெட்டி அப்படிங்கிறவரு அவங்க அப்பா காலத்துல இருந்து அந்த கட்சியில ஒரு பதவியில இருந்து அந்த கட்சிக்காக நிறைய கஷ்டப்பட்ட ஒருத்தர், அவங்களுடைய அப்பாவோட சொந்த தம்பி. அவரு விஷயத்துல ஜெகன் அவர்களும் அவருடைய கசினும் சேர்ந்து சுத்தியலை வச்சு அடிச்சு பாத்ரூம்ல வச்சு கொலை பண்ணதா சார்ஜ் ஷீட் இருக்கு. இன்னமும் அது சோசியல் மீடியால, கூகுள்ல எல்லாத்துலயும் இருக்கு. அந்த சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணப்பட்டு இவரும் அதுல ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு இருக்கு. இதை பத்தி இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்ல போகணும்னா, இந்த விவேகானந்த ரெட்டி அவருடைய பயோபிக் அப்படின்னு சொல்லிட்டு விவேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவியாவே டைரக்ட் பண்ணி, அதாவது ஜெகன் அவர்களினுடைய வேடத்தை அணிஞ்சு யார் யாரெல்லாம் இந்த விஷயங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா ஒரு படமாவே எடுத்து அதை யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் இன்னைக்கும் இருக்கு. நான் உங்களுக்கு இமேஜ்ல கொடுக்குறேன். அந்த விவேகம் அப்படின்ற படம் வந்து ஜெகன் அவர்கள் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, இவங்க எல்லாரும் பிளான் பண்ணி தான் இவரை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அப்புறம் ஆக்சுவல் விஷயத்துக்கு வரலாம். விஜய் அண்ணாவும் ஜெகன் அண்ணாவும் ஒரு ஃபங்க்ஷன்ல மீட் பண்ணி எடுத்துக்கிட்ட அந்த போட்டோ வந்து பரவலா இப்போ வந்து நிறைய அரசியல் விமர்சனங்கள் நிறைய வருது. அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்னை பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன்னா, டிவிகே கட்சி வந்து ஊழல், நாங்க ஊழல் பண்ண மாட்டோம், ஊழலுக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜெகன் அவர்கள் மீது நிறைய ஊழல் வழக்கு இருக்கு. மக்கள் மத்தியிலையும் அவருக்கு ஊழல் பத்தின விஷயங்கள் விமர்சனங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து அவர் கூட சேர்றது அவ்வளோ, அவர் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது எல்லாமே இவருக்கு தான் அது ஒரு விமர்சனமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, விஜய் அண்ணா வந்து எப்பயுமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல் தலைவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்களை ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ என்னை பொறுத்தவரை ஜெகன் அண்ணா கிட்ட வந்து நிறைய புத்திசாலித்தனம் இருக்கு, நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் பயங்கரமா பண்ணாரு. அதனால ஜெகன் அண்ணா கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை விஜய் அண்ணா எடுத்துக்கிட்டா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு சாதாரணமா ஒரு கொலீக்ஸ், அதாவது நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம்னா நம்ம ஒரு கொலீக்ஸ் நம்மளை கூப்பிட்டாங்கன்னா நம்ம எப்படி போயிட்டு வருவோம், அந்த மாதிரி இவர் பாலிடிக்ஸ் வந்ததுனால மேபி ஒரு பொலிட்டீஷியனா அவர் கூப்பிட்டு இருந்திருக்கலாம். அதனால கூட அவங்க அந்த சந்திப்பும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு ஒரு கொலீக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு நம்ம எப்படி மறுப்பு தெரிவிக்க முடியும், அந்த மாதிரி வேணா போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதானே தவிர ஜெகன் அண்ணாவுக்கும் விஜய் அண்ணாவுக்கும் மேபி எந்த சம்மந்தமும் இருக்க வாய்ப்பு இல்லை. இதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.